வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தோல்வி அடைந்த பிரபல தமிழ் அரசியல்வாதிகள். 2024 நாடாளுமன்ற தேர்தலின் இறுதி தேர்தல் முடிவுகள். 40 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து பஸ் இருவர் பலி. விகிதாசார தேர்தல்களின் கீழ் இது ஒரு வரலாற்று வெற்றி, டில்வின் சில்வா. இனி விரிவான செய்திகள். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களுடைய ஆசனங்களை இழந்துள்ளனர். இதன்படி இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran யாழ்ப்பாணத்தில் தோல்வியடைந்துள்ளார். இப்ளாட் இயக்கத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தோல்வி அடைந்துள்ளார். அத்துடன் கடந்த 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற அங்கஜன் ராமநாதன் இம்முறை தோல்வியடைந்தார். கடந்த முறை தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்தார். EPDPயின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா இம்முறை பொது தேர்தலில் தோல்வியுற்றதுடன் அவர் முதன்முறையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாக தவறியுள்ளார். வன்னி மாவட்டத்தில் கடந்த தடவை EPDP சார்பாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவான குலசிங்கம் திலீபன் இம்முறை தேர்தலில் தோல்வியுற்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கடந்த தடவை நாடாளுமன்றத்திற்கு தெரிவான பிள்ளையான் என அறியப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இம்முறை தேர்தலில் தோல்வியுற்றார். அத்துடன் தமிழரசு கட்சியில் போட்டியிட்டு கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் மட்டக்களப்பில் போட்டியிட்ட கோவிந்தம் கருணாகரன் தோல்வியுற்றார். பதுளை மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் கடந்த முறை பொது தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அருணாச்சலம் அரவிந்த்குமார் மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் இம்முறை தேர்தலில் தோல்வியடைந்தனர். 2024ஆம் ஆண்டு பொது தேர்தல் முடிவுகளுக்கு அமைவான மொத்த ஆசன ஒதுக்கீடுகள் வெளியாகியுள்ளது. இதற்கமைய தேசிய மக்கள் சக்தி 141 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் 18 ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளது. இதன்படி மொத்தமாக 159 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் 5 ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளது. இதன் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தி மொத்தமாக 40 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி 7 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் தேசிய பட்டியல் ஊடாக ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டது. இதற்கமைய நடந்து முடிந்த பொது தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி மொத்தமாக 8 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது.
புதிய ஜனநாயக முன்னணி 3 ஆசனங்களை பெற்றுக் கொண்டதுடன் தேசிய பட்டியல் ஊடாக 2 ஆசனங்கள் கிடைக்கப் பெற்றுள்ளது. இதன்படி புதிய ஜனநாயக முன்னணி மொத்தமாக 5 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் ஊடாக 1 ஆசனத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொத்தமாக 3 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மொத்தமாக 3 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. மாத்தளை எலவனா கந்த பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் 40 பேர் காயமடைந்துள்ளனர். 40 அடி பள்ளத்தில் வீழ்ந்து பஸ் விபத்துக்குள்ளாகியதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து வஸ்கமுவ தேசிய பூங்காவை பார்வையிடுவதற்காக சுற்றுலா சென்ற குழுவினரே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். காயமடைந்தவர்கள் வில்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விகிதாசார தேர்தலின் கீழ் இது ஒரு வரலாற்று வெற்றி என தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னரே ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வெற்றியின் அரசியல் நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் வெற்றியாக தியாகம் செய்தவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பொய் பிரசாரங்களுக்கு ஏமாறாத வடமாகாண மக்கள் இனவாதத்தை புறந்தள்ளி எமக்கு வாக்களித்தமைக்கு விசேடமாக நன்றி தெரிவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கையை காப்பாற்றி முன்னேறி சென்றுள்ளனர். மக்கள் வழங்கிய அதிகாரத்தில் 2/3 பங்கு நாங்கள் கேட்காத போது அது எமக்கு வழங்கப்பட்டதாகவும், மக்கள் வழங்கிய பெரும்பான்மையான அதிகாரத்தை மக்களின் நன்மைக்காக அர்ப்பணித்து மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். நியூசிலாந்தில் மாவோரி பழங்குடி மக்களுக்கு எதிரான சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த இனத்தை சேர்ந்த உறுப்பினரான ஹானா ரஃப்ஹிடி ஆக்ரோஷமாக பழங்குடியின பாடலை பாடி காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நியூசிலாந்து நாட்டில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் தேசிய கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அந்த தேர்தலில் மாவோரி பழங்குடியின மக்களின் நியூசிலாந்து டி பாடி மாவோரி கட்சியை சேர்ந்த 6 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களில் 21 வயதான ஹானா ரஃப்கிடி மைபிலார்க்கும் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுமார் 250 ஆண்டு கால நாடாளுமன்ற வரலாற்றில் நியூசிலாந்தின் மிக இளம் வயது உறுப்பினர் என்ற பெருமையை பெற்றவர்தான் ஹானா.
நியூசிலாந்து நாட்டின் மாவோரி பழங்குடியின மக்களுக்கும் பிரிட்டன் அரசுக்கும் இடையில் 1840இல் பாரம்பரிய ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வைதாங்கி ஒப்பந்தம் என அழைக்கப்படும் அது பிரிட்டன் அரசு பிரதிநிதிகளுக்கும் மாவோரி பழங்குடியின தலைவர்களுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. அதில் மாவோரி பழங்குடி மக்களுக்கு சலுகைகள், உரிமைகள் வழங்க வகை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு டி பாடி மாவோரி கட்சி உறுப்பினரான ஹானா ரஃப்ஹிடி மைபிலா கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இது தொடர்பான விவாதத்தின் போது இளம் உறுப்பினரான ஹானா ரஃப்ஹிடி தங்களது போர் பாடலை ஆக்ரோசத்துடன் பாடி மசோதா நகலை கிழித்து எறிந்தார். தொடர்ந்து அவருடன் மற்ற உறுப்பினர்களும் சேர்ந்து கொண்டு தங்களது போர் பாடலை பாடியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியான செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.